நான் ஆன் பண்ண முட்டேன். அன்பர்களே, இன்று தீபாவளி திருநாள். நேயர்கள் அனைவருக்கும் நிலையத்தின் சார்பில் தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நல்ல நாளில் தென்காசி ஸ்ரீ காசி விஸ்வநாதர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தென்காசி மாவட்ட தலைநகராகிய தென்காசி நகரின் நடுவே அமைந்துள்ளது. தென்காசியை ஆண்ட பராக்கிரம பாண்டியன் காசிக்கு சென்று காசி விஸ்வநாதரை வழிபட ஆசை கொண்டான். மன்னனின் குலதெய்வமாகிய முருகப்பெருமான் மன்னனுக்கு அபூர்வ குளிகை ஒன்றையை கொடுத்து வான் மார்க்கமாக காசிக்கு சென்று வழிபடச் செய்தார். இவ்வாறு தினமும் காசிக்கு சென்று வழிபட இயலாததை எண்ணி மன்னனின் மனம் வருந்தியது. இறைவன் மன்னனின் கனவில் தோன்றி, நான் இங்கிருந்து அரைக்காத தூரத்தில்தான் உள்ளேன். நான் இருக்கும் இடத்தில் எறும்புகள் சாறை சாறையாக ஊர்ந்து சென்று உனக்கு வழிகாட்டும் என கூறி மறைந்தார். அவ்வாறே மன்னன் எறும்புகள் செல்லும் இடத்தை அடையாளம் கண்டு அங்கு சிவலிங்கமும் நந்தியும் இருப்பதைக் கண்டு வணங்கினான். உடனே காசி விஸ்வநாதரின் அருளை எல்லோரும் பெற தென்காசியில் கோவில் கட்ட எண்ணினான். இறைவனும் இவ்வாறே ஆணையிட்டான். பராக்கிரம பாண்டியன் தன் முன்னோர் வழிபட்ட லிங்கத்திற்கு அமைத்த கோவிலே தென்காசி ஆலயம். ஊரின் பெயரும் தென்காசி ஆயிற்று. ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்தில் பராக்கிரம பாண்டியனால் திருப்பணி தொடங்க பெற்று ஆறு ஆண்டுகளுக்கு பின் பட்டத்துக்கு வந்த சடையவர்மன் குலசேகர பாண்டியனால் ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தாம் ஆண்டு திருப்பணி முடிவுற்று கும்பாபிஷேகம் கண்டது. இந்திரன், மைனாகம், நரதர், அகத்தியர், மிருகண்டு முனிவர், வாலி, கண்வ முனிவர் போன்றோர் வழிபட்ட தலம் இது. நந்தியின் அவதாரத் தலமும் இதுவே. திருக்கோவிலை கட்டிய பராக்கிரம பாண்டிய மன்னன் உற்சவ விக்கிரகம் சுவாமி சன்னதியில் உள்ளது. திருக்கோவில் விழாக்களுக்கு தலைவராக அம்மன்னன் மதிக்கப்பெற்று அவருக்கே முதல் மரியாதை இன்றளவும் செய்யப்படுகிறது. பொதிகை மலையிலிருந்து ஆரியங்காவு கணவாய் வழியாக வரும் காற்று கோபுர வாசலுக்கு நுழையும் பக்தர்களுக்கு எதிராக மேற்கிலிருந்து கிழக்காக வீசி நம்மை வரவேற்பது இந்த கோவிலின் தனிச்சிறப்பு. கோபுர வாயிலிருந்து இறங்கும் இடத்தில் காற்று சுழன்று சுற்றி வீசுவது போல நமக்கு அனுபவம் ஏற்படும். காற்று நம் பின்புறமாக கோவிலுக்கு உள்ளே நம்மை தள்ளுவது போல கிழக்கிலிருந்து மேற்காக காற்று வீசும் அதிசயம் இங்கு தனிச்சிறப்பு. எத்தடுப்பும் இல்லாத ஒரே நேர்கோட்டில் காற்று இரண்டு எதிர் திசைகளில் வீசுவதை நாம் இங்கு அனுபவிக்கலாம். கோவிலின் நீளம் கிழக்கு மேற்காக ஐநூற்றி ஐம்பத்தி நாலு அடி, அகலம் தெற்கு வடக்காக முன்னூற்றி பதினெட்டு அடி, கோபுர உயரம் நூற்றி எண்பது அடி. ஒன்பது நிலை ராஜகோபுரம், நந்தி மண்டபம், முகமண்டபம், மகாமண்டபம் ஆகியவை கலைக்கூடங்களாக உள்ளன. வடக்கு பிரகாரத்தால் பராக்கிரம பாண்டியன் அமைத்த இந்த காசி கிணறு வற்றாமல் உள்ளது. இது கங்கையாக போற்றப்படுகிறது. கருவறையில் காசி விஸ்வநாதர் திருக்காட்சி தருகிறார். அம்மன் சன்னதியில் இறைவி விசாலாட்சி உலகம்மையாக அருள் பாலிக்கிறார். இங்கு வழிபட்டால் வடகாசிக்கு சென்ற பலன் கிடைக்கும். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். தலவிருட்சம் செண்பக மரம். மாசி மக விழா பத்து நாட்கள், நவராத்திரி, ஐப்பசி திருக்கல்யாணம், தீபாவளி, ஆவணி மூல தெப்ப விழா, தை அமாவாசை, பத்ரதீப விழா, அன்னாபிஷேகம், வருடப்பிறப்பு, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்களாகும். இந்த கோவிலுக்கு திருப்பணி செய்வோரின் பாதங்களை பராக்கிரம பாண்டியன் வணங்குவதாக கல்வெட்டில் கூறப்பட்டுள்ளது. வடகாசி சென்று வரும் புண்ணியத்தை தென்காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் வழிபட்டால் கிடைக்கும். நாமும் அந்த அருளை இந்த தீபாவளி நாளில் பெற்று உய்வோமாக. மீண்டும் உங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்துகள். ஓம் நம சிவாய.